Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து அதிகரித்து வரும் நிஃப்டி வெள்ளிக்கிழமை market கூட ஒரு நூற்றி மூணு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சில் முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய ஏற்றம் வந்து திரும்ப இந்த வாரமும் கண்டினியூ ஆகுமா? வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை market வந்து ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிச்சிருக்கு. இப்போ அடுத்தது திங்கக்கிழமைக்கான market இல் இதனுடைய பாசிட்டிவிட்டி மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே வரும். மண்டேக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து வெள்ளிக்கிழமைக்கான மூவ்மெண்ட். வெள்ளிக்கிழமை market ஏ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றி மூணு புள்ளிகள் வந்து அதிகரித்து தான் க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது என்ன அப்படின்னா இந்த இரநூத்தி இருபதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். மேலே இரநூத்தி எண்பது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது வரைக்கும் போகும்னு சொன்னோம். ஆனால் டே ஹை வந்து இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி முப்பது வரைக்கும் டே ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தையாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சில் க்ளோஸ் வச்சுருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். இருந்தாலும் இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை நாளைக்கான நிஃப்டியினுடைய ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடு வரும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அதேமாதிரி கீழே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ திங்கக்கிழமைக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து இந்த இரநூத்தி இருபதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம பையிங்கன்னு பட் சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் மண்டேக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபது இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது முந்நூற்றி அறுபது நானூறு வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா இந்த லெவலுக்கு மேலே market இருக்குங்கிற பட்சத்தில் முந்நூற்றி அறுபது நானூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல, இருபத்தி அஞ்சு இரநூத்தி அறுபதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடியல, market கீழே வருங்கிற பட்சத்தில் இந்த இரநூத்தி இருபது நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. பொதுவாக நம்ம மண்டேக்கான market பொறுத்த வரைக்குமே இந்த இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் பாயிண்ட். இந்த பாயிண்ட்டுக்கு மேலேயே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம பையிங் ஆகவும், இந்த பாயிண்ட்டுக்கு கீழே சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த இரநூத்தி இரநூறை உடச்சிருச்சு அப்படின்னாவே நல்லா செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. நல்ல பையிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த முந்நூற்றி முப்பது நல்லா மேலே போயிடுச்சு அப்படின்னா, பிரேக் அவுட் கொடுத்துருச்சு அப்படின்னாவே நல்லா பை ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் மெயினாக இந்த இரநூத்தி அறுபதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான மார்க்கெட்டினுடைய மெயின் பாயிண்ட் லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம மண்டே வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.